ஏசாயா புத்தகத்தில் ஐம்பத்தி மூன்று ஐந்து வாசிக்க வேண்டாம். அது புதிய ஏற்பாட்டிலே ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தழும்புகளால் சுகமானோம். அவருடைய அந்த சாட்டை தழும்புகளை தான் குறிக்கும். You know it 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 connotes the thirty-nine stripes that he received. உங்களுக்கு மருத்துவத்திலே ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கவா? நீங்க எல்லாம் டாக்டர்ஸ் இல்ல, ஆனா இந்த நிகழ்ச்சியை பார்க்கறாங்க டாக்டர்ஸ். ஆகவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சரி, தெரியாதவங்க கொஞ்சம் தேடி பாருங்க, சுரேஷ் சொல்றது உண்மையான்ட்டு. உலகத்துல எத்தனை வியாதிகளோ இருக்கு இல்லையா? ஆயிரக்கணக்கான வியாதிகள் இருக்கு இல்லையா? அவ்வளவு வியாதிகளையும் வைத்திய விஞ்ஞானம் வகுப்புகளாக பிரிக்கிறது. அப்படி உலகத்தில் உள்ள அவ்வளவு வியாதிகளும் எத்தனை வகுப்புகளில் இருக்கிறது தெரியுமா? முப்பத்தி ஒன்பது. என்ற தெய்வமே, பாரு எங்களோட ஜனங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற விதத்தை. ஒண்ணு இவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஒண்ணு இவங்களுக்கு தெரியும், இது தெரிஞ்சது தானே இவன் சொல்றான். இல்லையோ நம்பல இருக்காது, இவன் போய் விடுறான். அதுவும் இல்லைன்னா இனி என்ன, இவ்வளவு காலம் தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? இருக்கிற மாதிரியே பாருங்களேன். ஹலோ, உலகத்தில் உள்ள அவ்வளவு வியாதிகளும் முப்பத்தி ஒன்பது குழுக்களில் இருக்கிறது.
ඉන්න විදිය බලන්න.
இயேசு முப்பத்தி ஒன்பது தழும்புகளை வாங்கினார், அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தட்டுறான்.
තා තේරුනේ. දැන් තමයි තේරුනේ. රස පාර කියමු තමයි තේරුනේ.
இதெல்லாம் ஆச்சரியமா இல்லையாப்பா? இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆவி ஆத்மா சர்றம் எட்டாம் மாறணும். இன்னைக்கு தான் நான் இதை சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு கூட தெரியாது, எனக்கிட்ட படிச்சவங்களுக்கு கூட நான் சொல்லிக் கொடுக்கல. ஏதோ ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப புது புது காரியங்களை சொல்லிக் கொடுக்க எனக்கு அனுமதி கொடுக்குறார். சரி, அப்போ அந்த மற்ற ஆறு எனக்கு இப்போ நேரம் இல்லை. அந்த ஆறு ரத்தம் சிந்துதலும் எதற்காக எதற்காக என்று சொல்வதற்கு எனக்கு இப்போ நேரம் கிடையாது. சுருக்கமாக சொல்லுகிறேன். இப்ப பாருங்க, உடம்பிலே சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம் இருக்கிறது அல்லவா? அதுபோல உடம்பில் மேல் பக்கத்தில் இருக்கிற ரத்தம், கீழ் பக்கத்தில் இருக்கிற ரத்தம், நடுப்பக்கத்தில் இருக்கிற ரத்தம் இருக்கிறது அல்லவா? அப்படி ஒவ்வொரு பகுதியாக இயேசு ரத்தம் சிந்தினார், தலை முதல் கால் வரை. அந்த ஒவ்வொரு விஞ்ஞான காரணங்களுக்காக. நான் இதெல்லாம் விளக்கப்படுத்தினால் நிறைய பேருக்கு இது புரியவும் செய்யாது. புரியாவிட்டால் பரவாயில்லை, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் ரத்தம் சிந்துதலின் ஒவ்வொரு துளிக்கும் காரணமும் அர்த்தமும் நோக்கமும் இருக்கிறது.